சென்னை தண்டையார்பேட்டையில் சாலையில் சென்று கொண்டிருந்த கார் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அது குறித்த அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
அதெல்லாம் அங்கேருந்து அடிக்கிறாங்க. அது இங்கே ஃப்ரண்ட்ல அடிக்க சொல்லுங்க.
இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் நிர்மல் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நிர்மல், இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது? மேலும் காரில் பயணித்தவர்களின் நிலை தற்போது என்னவாக இருக்கிறது?
வணக்கம். சென்னை தண்டையார்பேட்டை தாண்டவராயன் பகுதியை சேர்ந்தவர் யோகராஜ். இவர் புதுவண்ணார்பேட்டை டோல்கேட் பகுதிக்கு செல்வதற்காக தனது தந்தையின் காரை எடுத்துக்கொண்டு தண்டையார்பேட்டை பகுதியில் இருக்கும் கும்மாளம்மன் கோவில் தெரு வழியாக வந்துள்ளார். அப்போது திடீரென காரில் இருந்து புகை வெளியேறியதை கண்டு சுதாரித்த தருணத்தில் கார் முழுவதுமாய் தீப்பற்றி எரிய தொடங்கியுள்ளது. உடனடியாக காரில் இருந்து இறங்கி உயிர் தப்பிய அவர் தண்டையார்பேட்டை தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்துள்ளார். தகவல் அறிந்து விரைந்து வந்த தண்டையார்பேட்டை தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்தனர். தீயை அணைத்த போது கார் தீயில் எரிந்து நாசமாகியது. மேலும் சாலையில் நின்று கொண்டிருந்த மற்ற கார்களும் தீ பரவாமல் இருக்க தீயணைப்பு துறையினர் துரிதமாக செயல்பட்டனர். வாகனத்தை ஓட்டி வந்த யோகராஜ் எரியும் காரிலிருந்து இறங்கி மயிரிழையில் உயிர் தப்பியிருக்கிறார். நடுரோட்டில் கார் தீப்பிடித்து எரிந்த சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி நிர்மல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.